ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து உங்களுடைய குறிப்பாக நீண்ட நாள் கனவான இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, குறிப்பாக மாஸ் ப்ரொடக்ஷன் அல்லது உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, ப்ராஃபிட்டு இந்த வாரத்திலும் தொடர்கிறது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து உண்மையாக அம்மாவுடைய அன்பை எதிர்பார்க்குறீங்க அல்லது அம்மாவுடைய ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் பரவாயில்ல, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, நன்மைகள் உண்டு. உங்களுக்கு மூத்த அண்ணன் அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களால் ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் எனக்கு காரியம் ஆகணும், இது வரைக்கும் தடங்கள் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தடங்கள் நிவர்த்தி ஆகி சக்ஸஸ் ஆகும். அதோட பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும் அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பாக இந்த வாரம் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். வேலை இருக்குது, பட் வேலையில் நீங்கள் ஒரு திருப்தியற்ற மனநிலையில் இருப்பீங்க. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபைடு என்பது ஜாபில் இல்லை. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மலாக என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ப்ராஃபிட் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. மணி ரொட்டேஷன் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு. ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நல்லா ரொம்ப நாளாக காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, குறிப்பாக வெள்ளி பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் முழுமையாக இருந்துக்கிட்டே இருக்குது கிரக ரீதியாக. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி குரு பார்க்குறது. தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க, யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய பின்னாடி ஃபியூச்சரில் ப்ராப்ளம் இருக்குது, அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் குறிப்பாக ஆஞ்சநேயரையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.